தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் தண்டனைகள் கடுமையாக இல்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவது இந்த ஆண்டின் ஆகச்சிறந்த நகைச்சுவை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். சட்டசபையில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், போதைப் பொருட்கள் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டின் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தம் கோரும் மசோதா இன்று அறிமுகப்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். இதை விமர்சித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த ஆண்டு இருபத்தி மூன்று பேர் உயிரிழக்க காரணமாக இருந்த சாராய வியாபாரி மருர் ராஜாவுக்கு மிக நெருக்கமான அமைச்சர் செஞ்சிமஸ்தான் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் உயிரிழந்த பிறகும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் தண்டனைகள் கடுமையாக இல்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவது இந்த ஆண்டின் ஆகசிறந்த நகைச்சுவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.